அண்ணாமலை சைக்கிள்ன்றீங்களா?
அதுதான்.
ரெட்டை கட்டி பறக்குதையா அண்ணாமலை.
கொத்து கட்டி கடையில வேலை செஞ்சிருக்காரு போல இருக்கு.
கொஞ்சம் அப்போ அம்மா சொன்னதான் கொஞ்சம் காணையில பதினேழு வயசுல லவ் பண்ணின ஒரு ஒரு காரணத்தால அவன் அதை விடாப்படியா பிடிச்சிக்கான் செந்துரும்.
அப்ப
உண்மையிலே அந்த குடும்ப கதையில யாரும் நொட்டி பார்த்தா போற கடையிலே விட்டுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி சஸ்டின்.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் இளங்கண்டு விட்டால் நாங்கள் நிற்கிறோம். நேற்றைய தினம் கூட வீடியோக்கள் போடல, அதுக்கும் ஒரு காரணங்கள் ஒன்று இருக்குது. அதனால வந்து அம்மாவே அந்த காரணத்தை சொல்லட்டுமே. அம்மா
உண்மைக்குமே அந்த இருபத்தி நாலு மணி நேரம் பூட்டி அந்த செட் பண்ணுற பற்றி பூட்டினாதானே அது உடம்பு ஏழாமல் இருக்குது. இன்றைக்குமே ஏழாதான், அதுக்காண்டி தொடர்ந்து வீடியோ போடாமல் ஏழாதான்.
கண்டிப்பாக எங்களை நேசிக்கு நேசித்து பார்க்குற உறவுகள் கூட எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க. என்ன என்ன தம்பி வீடியோ போடல வீடியோ போட. இந்த ஜெர்மனியில் இருக்கிற அக்கா, மற்றது லண்டனில் இருக்கிற அக்கா கூட நேற்று தான் கேட்டிருந்தேன் என்னோட கதை கேட்க, என்ன தம்பி வீடியோ காணையில் என்ன லேட்டாக தானே இப்போ போகிறீங்க, வீடியோ வருமா இல்லை வராதான்ற மாதிரி இருக்கு. நான் சொன்னேன் இல்லையக்கா சொல்லியக்கா வீடியோ இன்றைக்கு நேற்று நாங்கள் போடையிலன்ற மாதிரியே நான் சொல்லியிருந்தேன். எல்லாருக்குமே ஒரு மன்னிச்சு கொள்ளுங்க, நேற்று நான் வீடியோ போடலை. உண்மையிலே அம்மாவுக்கு ஒரு உடம்பு சோம் நில ஒரு காரணத்தால் உண்மைக்குமே நாங்கள் வீடியோ போடலை.
ம்.
அதை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட வெள்ளிக்கிழமை நாங்கள் மச்சன் கூட சமைச்சு சாப்பிட இல்லாது. அப்போ அதனால வந்து இன்றைய காலமை போய் சிக்கன் சிக்கன் கறியோட அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று நாங்கள் கொடுக்க போகிறோம். ஏன்னா
அதான் இருக்க வச்சுட்டு தர சாப்பாடு.
அப்போ ஆனால் சமைச்சது எல்லாமே வந்து அம்மாவும் அம்மும் தான் சமைச்சது. என்ன ஆனால் என்ன
மகள் அம்மு நாங்கள் மூன்று பேர்
ஆ அம்மு அம்மாவுக்கெல்லாம் சமைச்சது. சிக்கன் கறி யார் காய்ச்சின?
அத்தை
நீங்கள் என்ன கறி காய்ச்சிங்க?
நான் ஒன்றும் காய்ச்சல, நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
அப்போ பேச பார்த்து கொண்டு இருக்கா போல என்ன வட்டி உதவி செஞ்சுருக்கிறேன்.
வெட்டி உதவி செய்தார்.
ஏதோ ஓகே. உண்மைக்குமே அம்மாவுக்கு ஒரு வருத்தம் சொன்னால் எங்களால் ஒருத்தராலையுமே தாங்கலாது. அதே மாதிரி எங்களை நேசிக்கிற உறவுகளும் அம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு காயம் மாதிரி ஒன்று வந்தாலே அதுகளுக்கும் சரியான மாதிரி ஒரு கஷ்டம்.
ம் உண்மைக்குமே அப்படி ஒரு சகோதர பாசங்க.
ஏன்னா அப்படி ம் அதோட வந்து உண்மையில் ஒரு அம்மாவை வந்து நாங்கள் நல்ல மாதிரிக்கு பார்க்கணும். என்ன அம்மாவே அப்பாவே என்றாலும் சரி, உண்மைக்குமே எனக்கு அம்மா அப்பா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்பா கூட ஒரு சில காரணங்களால் அப்பா வந்து தெரியும் தானே வீடியோக்குள்ளே வரமாட்டார்.
ம்
உண்மைக்கும் அப்பாவுக்கு ஒரு ஒரு கூச்ச சுவாதம் மாதிரி ஒன்று இருக்குது. அது என்ன மாதிரின்றதுக்கு அப்புறம் ஒரு பார்ப்போம்.
ம்
எனக்கு விளங்கலை என்ன மாதிரி இன்றைக்கு. ஏன்னா என்ன இந்த வந்து சிரிப்பாக கிடக்குது என்ன.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ நாங்கள் பெஸ்ட்டுக்கு நாங்கள் என்ன மாதிரி என்ன கறி என்ன சோறு என்ற மாதிரி நோமலாக எங்களால் முடிஞ்ச அளவு ஓரளவுக்கு எங்களுக்கு நல்லா இருக்கும் போல இருக்குது.
ம்
சாப்பாடு நாங்கள் நோமலாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்கு வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். உப்பு வாங்கோ என்ன மாதிரி என்ற பார்ப்போம், வீடியோக்குள்ளே பார்ப்போமே.
ம்
வாங்க. இதை கீரிச்சம்பா அரிசியில் நான்
கீரிச்சம்பாக்க இந்த கணக்கு எல்லாம் இருக்கேம்மா. என்னது
கேரட்டு உருளைக்கிழங்கு சிக்கன் சின்ன சின்ன வெட்டி பொரிச்சு சொத்துக்குள்ளே போட்டுருக்கேன்.
சின்ன சின்ன ஒரு வித்தியாசமாக போட்டுருக்கீங்க.
வித்தியாசமாக போட்டுருக்குறேன்.
நீங்கள் இந்த சாப்பிட்ற போடுங்க. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து லெக் பீஸ் வச்சிருக்கிறாம்மா. எங்க நாங்கள் மூணு பேரும் தான் சாப்பிட போகிறோம். அதுதான் வந்து லெக் பீஸ் சேம் அம்மா வந்து கணக்காக பொரிச்சு வச்சிருக்கிறேன். என்னம்மா
மஞ்சத்தூள் தூள் உப்பு எல்லாம் போட்டு பிச்சாட்டி பொரி.
எல்லாம் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிக்கன் குழம்பு. என்ன இது வந்து இங்கே என்ன வெண்டிக்காயா?
ம் ஓ வெண்டிக்காய் நேற்றைய தினம் வாங்கினாங்களா, இப்போ இருந்ததானே
ம்
ம்
அதையும் ஒரு பால் கறி. உங்களுக்கு விருப்பம் இல்லை.
ஆமாம், எனக்கு உண்மைக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காய் வெள்ளைக்கறி, இதுவும் வந்து ஒரு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி பால் கறி.
கத்தரிக்காய் பால் கறி
அப்படியே பார்த்தீங்கன்னா இதைத்தான் நாங்கள் சாப்பிட்டு ஒரு வீடியோவில் ஒரு பதிவாக செய்ய போகிறோம்.
போடும். ம்
இப்போ வாங்கோ, நாங்கள் என்ன மாதிரி சாப்பிடாம நீங்கள் போகிறீங்களா?
சாப்பிட்றது நான் போ
நார்மலாக சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களோட சில விஷயங்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். இப்போ அம்மா சாப்பாடை போடுங்க.
நான் சாப்பாடு போட
அதுக்கு முன்னே இப்படி
கொத்துராட்டி கடையில வேலை செஞ்சிருக்காரு போல இருக்கு.
சரி சாப்பாடை போடுங்க அம்மா உங்களோட கையால்.
அப்போ இதை அடிக்கலே
சரி, அங்கால தேவையில்லைம்மா, நீங்கள் எனக்கு மட்டும் மடிவாக இந்த மாதிரி சாப்பாடை போட்டு
அப்படி தனக்கு மட்டும் அடிச்சிருக்காரு.
பார்த்தீங்களா, தங்களுக்கு மட்டும் வடிவாக போடட்டுமா?
இது இப்போ இருப்போம் என்னம்மா.
ம்
நான் பெருசாக தெரியும் தானே, பெருசாக சாப்பிட மாட்டேன், அளவாக
ம் தெரியும்
அதால் நான் கொஞ்சமாக போடுறேனே நான்.
போடுங்க. ம் கை சாதம் நடந்து போடுங்க.
ஆ சாப்பிடுவோம்.
ம் காணும் காணும் காணும். முதல்ல அம்மா மடிவாக சாப்பிடுவோம். என்ன
ம்
அப்ப முதல்ல அத்தை தான் கொண்டு போகணும்.
அம்மு கணக்கு கொடுக்காதுங்க. அம்மு கொஞ்சம் கதை கூடி போச்சு
காணுங்க எனக்கு. இது என்னது காணுங்க கொஞ்சம்
பாவம். நான் பெம்பளை சொன்னாங்க அந்த புள்ள பாவம் தெரியுமோ, அதான் ஹாஸ்பிட்டலில் ரெண்டு மூணு நாளாக நின்றே இல்லோ. அப்போ நாங்களும் அதுக்கு சரியான முறைக்கு கவனிக்கணும். என்ன
இல்லாடி காணிக்க மாட்டீங்க.
இது என்னன்னு தெரியுமே.
Chicken chicken sixty five.
ஆ உதுவெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கிறீங்க.
சு
அம்மாண்ட கறி கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் போல கிடாக்கு.
நான் திரிச்ச தூளை.
ஏ வாசம் அடிக்குது.
அட சிரிச்சதோட ஆ அப்படின்டா கொஞ்சம் விடுங்க.
ம்
ஆனால் இதில் ஏதோ ஒன்று குறையுது தெரியுமோ,
என்ன உரை இது?
சோடா ஒன்று வண்டிக்கலாம் போல கிடக்கு.
பேசாம இருங்க, எல்லாம் நிறைய சாப்பிடாதே.
அதானே.
சோடா குடிக்கிறதுங்க.
சோடா குடிச்சா டக்காண்டு சேமிச்சு
எனக்கு போடாங்க.
அப்போ எங்கே அம்மு அவர் எங்கே போயிட்டார்?
அவர் வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு எனக்கு போட வேண்டாம்.
உங்களோட கணவர் அவர் சாதுவாக வீடியோவுக்கும் வர்றாரு இல்லை, என்ன விளக்கம் பண்ணு தெரியல.
பாருங்க, வெண்டிக்காய் சாப்பிடாவாம கத்தரிக்காய் பிடிக்குமே.
எனக்கு பிடிக்கா. ஓ அது பிடிக்கும்.
ஆனால் அம்மாக்கள் அந்த பரிமாறி சாப்பிட்ற மாதிரி வேறு அது என்ன உண்மைக்குமே. ஆமாம், கொஞ்சம்
இப்படியே சொல்லி சொல்லி சாப்பிடுங்க.
உண்மையாக
சரி,
ம் அத்தையும் இருங்க.
உண்மைக்குமே கறியை பார்க்க ஒரு ஆசையாக இருக்குது. அதனால வந்து நான் கணக்கை காய்ச்சி
இந்த வாழையில போட்டதை விட பாருங்க, ஒருக்கா கிட்ட வந்து ஒருக்கா வந்து பாருங்க.
கணக்கை காய்ச்சிக்கொள்ளலாம் சாப்பிடுவேன். அவருக்கு அப்படியே கொண்டு வந்தாக்கா அப்படியே லைனுக்கு ஒருக்கா காட்டுறீங்களா அப்படி இருக்கு அந்த மாதிரி.
ம்
உண்மைக்குமே இந்த வேறு லெவலாக இருக்குங்க. அப்படியே காட்டுங்கக்கா,
அடிச்சு சாப்பிடும் வாங்க அம்மா.
இங்கே பாருங்க,
நல்லா தான் இருக்குமே. அப்படியே லைனில் காட்டுங்க.
ம்
இங்கே பாருங்க என்ன பிடிச்சிருக்கேன்.
சரி தஸ்மின் சாப்பிடுவோமா?
இஞ்சாலையும் ஒரு ஆள் வந்துட்டேன் சாப்பிட.
சாப்பிடுவோமே.
ஓ
சரி, இப்படியே நாங்கள் சாப்பிடுவோமே.
ஆமாம்,
அம்மா இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அம்மா சாப் அம்மா சமைச்சா சொல்லி வேலை இல்லை தான்.
நீங்கள்
அப்படி இருந்தாலும் நான் சாப்பிட்டு சொல்கிற மாதிரி வேற அது அம்மாவுக்கு சந்தோஷமே.
அதான் அந்த உப்பு புளியெல்லாம் சொல்லுவீங்களே இல்லை பார்க்குற உறவுகளுக்கு
ஆ
பிள்ளைக்கு
உண்மைக்குமே அவ்வளோ சமைக்கலாம்
ஏதாவது குறை சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். நான் பார்த்து பார்த்து சமைச்சேன்.
இல்லை. நான் உண்மைக்குமே நான் சொல்லுவேன், எனக்கு குறையண்டாம். இன்றைக்கு சும்மா அம்மா அந்த தான் காய்ச்சிக்கா சாப்பாடெல்லாம் அந்த மாதிரி தெரியுமா?
ம் உண்மைக்கு நல்லா இருக்கு.
ஏன்னா நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு சாப்பாடு?
திருப்பி திருப்பி சுவைனம் பண்ண இது நெக்கி நொறியாது ஏழாட்டால் ஏழான்னு சொல்லணுமே. நாங்கள்
ம்
இல்லை
திருப்பியும் நாளைக்கு தான் திருப்பி வாட்டுக்கு போடணும் தெரியாது, அப்படியே இல்லாமல் இருக்குது.
ஏனம்மா அப்படி சொல்லக்கூடாது. ஒரு நாள் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. கொமெண்ட்ஸை பார்த்தீங்க தானே? என்ன அம்மா?
மனுஷ பார்த்ததான்.
ம்
ஆனால் வாட்டால் வந்ததுலேருந்து என்னால் எழும்பி நிற்க இல்லாமல் இருக்கு.
அத்தை காலையில் அது உண்மையிலே
காலெல்லாம் வீங்கிட்டுது.
ஏனம்மா
அதுதான் தெரியல, கால் வீங்கிட்டு என்ன தெரியாது. ரெண்டு காலம் அப்படி நிமிந்து நிற்கவே இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் காட்டி கொடுக்கல.
அம்மா நீங்களாம் படிச்சீங்களோ லைக் பேஸ்?
வேறு பொறிக்கிறது, வேறு யாரும் பொறிக்கிறது
அதான் உண்மையாக அம்மா நீங்கள் ஒரு வேலையுமே செய்கிறீங்க இல்லை தெரியுமா?
நல்லா இருக்கானா? இல்லாம
அந்த மனுஷன் பாவம் தெரியுமா?
இல்லை சொல்லிங்க நீங்க நல்லா.
செஞ்சா இப்போ ஏன் வேறு கல்யாணம் கட்டி வைக்க போ கொடுத்து விட போறணும்.
நீங்க கட்டினா ஒரு சிக்கலமில்ல தானே அவங்க மருமகள் வருவா தானே.
பாத்தியோ?
வாக்குவாண்ட பிரச்சனை எங்களுக்கு எங்க பிரச்சனை?
இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ அவரை கட்டி கொடுக்கறதான் இந்த கதை வந்த, இல்லாட்டி
ஏன் நீங்க அவரை கட்டி கொடுங்க, நீங்க கட்டுங்க.
அப்படி இல்லை அம்மா கொஞ்சம் சரியாக கவனிக்கணும்.
வந்துடு.
ம்
எப்பயும் என்றைக்கும் உள்ள என்னோட கவனிக்கும் அப்படி ஒரு பாசம்.
ஆ
அம்மா ஒரு குரல் கொடுத்தா காணும், சகலதும் செய்து தரும். நான் தான் பெருசாக மருமக்களையோ பிள்ளைகளையோ எதிர்பார்க்கறது இல்லை, அதான் உண்மை.
ஆனால் இந்த இடத்த உண்மையோண்ட சொல்லணும். அதுக்கான அதுக்கான சாதோ தங்கச்சி முதல்ல பார்க்குறா. ஆனால் அவளும் குறைக்க மாட்டான். தங்கச்சியை விட அதிகமானது பாசம் உண்டு என்னம்மா? அம்மா உங்கள் என்ன இல்லையோ? அம்மா சாதுவான சிரிப்பில் தெரியுது என்ன த தங்கச்சியை பற்றி குறை சொல்கிறேன்ற மாதிரிக்கு.
பிள்ளைகள இல்லை, பிள்ளைகள எல்லாருமே தான் பாசம்.
ம்
வந்த மருமக்கள் என்றபடியா அம்முல ஒரு படி மேலே, அது தனி பாசம்.
ம் ஆனால் அம்மாவும் உண்மைக்குமே எங்கள்
நான் வீடியோ காண்டி கதைக்கல என்றைக்குமே அப்படி ஒரு பாசம்.
ம்
அம்மாவும் அப்படித்தானே, உள்ளுக்குள்ள கோபமும்
ஒன்றுமே இல்லை. நானே எங்க
ஐயோ நான் சொல்லட்டும், இவன் ரெண்டு பேர்ட்ட கதையை நான் எடுக்கிறதே இல்லை. ஏண்டா ரெண்டு நிமிஷம் சும்மா கோபமாக இருப்பினும் கழிச்சு போட்டு புறவாக்க
கோபமா கதைக்கிறதே இல்லை.
கதைக்கிறதே இல்லை நாங்க ரெண்டு பேரும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இதுதானே சின்ன கோபம் நம்ம இருந்தான்.
ஒன்றும் பெரிய
ஒன்றும் பாரு இல்லைங்க.
அப்போ அண்டைக்க எண்ணெய் வைக்க கேட்க மாறி ஏதோ உச்சியில் வைக்கிற பிரடியில் வச்சு கசை கொண்டு பேசினியே.
அது அது ரெண்டு பேரும் மாறி மாறி கதை கதைக்கிறாங்க.
அது சும்மா கதைக்கிறாங்க.
அது பயன்ப
உங்களுக்கு இந்த எண்ணெய் வேண்டித்தான் தான் பிரச்சனை, எண்ணெய் வேண்டி தர மாட்டேன்.
நாங்கள் போய் வாங்குவோமே.
அம்மா என்னம்மா இப்படி கறி அப்படி வச்சுக்கீங்க, வேறு லெவலில் இருக்கம்மா சாப்பாடு.
அப்போ நான் அம்மா எனக்கு மிளகா சுற்றி போடுங்க.
ம் யாரு வர்ற?
ம் லெக் பீஸா இப்படி தான் கழிக்கும். ம்
நல்லா இருக்கானா ரச்சி இது பொரியல்?
கத்தரிக்காய் பால்கறி எப்படி இருக்கு?
அம்மா நீங்கள் சாப்பிட்றீங்களே இல்லையம்மா?
தம்பி தீத்திட்டு சாப்பிடுவேன் தானே நான்.
சாப்பிடுங்க நீங்கள் வடிவா.
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
உங்களுக்காண்டு தானே இந்த லெக் பீஸ் எல்லாம் பொரிச்சு பொரிச்சது இன்றைக்கு.
அதுதான் நான் சாப்பிடுவேன் தானே. வீட்டையும் தேவையானது கிடக்கு.
சாப்பிடுங்க.
வீடியோக்கு மட்டுமண்டு நாங்கள் சமைக்கிறத தானே.
அப்படி இல்லை, உங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் அப்புறம் என்ன பேசணும்? என்ன ஃபோன் பண்ணி என்ன ரூபா நீங்களே அம்மாவுக்கு சாப்பாடு கூட போகணும்னு சொல்லி போட்டு நீங்களே கண்டவாட்டி சாப்பிட்டு
நம்ம சாப்பிடாம
அது உண்மைதான்.
கொண்டு இருக்கீங்க என்ற கடவுளே.
இந்தா நீங்க சாப்பிடுங்க. சச்சினுக்கு தீத்தி விடுறதா?
அப்போ அம்மாவுக்கு நான் தீர்த்து விடவோ?
தீத்தி விடுங்க உங்களோட அம்மா தானே.
மருமகள் கேட்காமலே தீர்த்துன. நீங்கள் கேட்டுட்டு தீர்த்தா போறீங்க.
இந்தா இந்தானேம்மா, வாரம் போகிறேன் வாரம் வாரம் போகிறேன் வாரம்.
வேண்டாம் அக்கா வேண்டாம்.
இந்தானேம்மா சாப்பிடனேம்மா, இந்தா
ஆ
என்டி அப்பு.
ம்
உண்மைக்குமே
சாப்பாடு நல்லா இருக்கும்.
பிள்ளைகள் ஒரு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சந்தோஷமே வந்து அம்மா அப்பாக்கள் ஆன ஒரு வகையில்
ம் அம்மா அப்பா இல்லாத ஒன்றுமே இல்லை.
நான்
எனக்கு அம்மா அப்பா இல்லாட்டாலும் என் பிள்ளைகள் வந்த மருமக்கள் அதே மாதிரி மச்சான் மாமி என்ற ஒருத்தர் இருக்கிறபடியாக தெரியல. உண்மைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் பிள்ளைகள் அப்படி ஒரு பாசம் என்னில் ஒன்று ஒன்று விட்டு கொடுக்காது, அப்படி ஒரு பாசம்.
அதுதான்
ஏழா கிடந்தாலும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஜெயராமோ சரி, செந்திரனோ சரி, இவனோ சரி, அம்மா ஏன் உண்டாக்கி இப்படி கிடக்குறா, என்ன பிரச்சனை உடனே அம்மா என்ன என்று உடனே கேட்கக்கூடிய பிள்ளைகள்லாம் என்னுடைய பிள்ளை.
அதுவும் தான் உண்மையில் அம்மா என்ன நார்மலாக பேசினா கூட நானும் ஒன்றும் கோவிக்கிறது இல்லை, அவாவும் பாவம். என்னம்மா சரி நாங்கெல்லாம் அழுது போடுவா.
அப்படி என்று இல்லை, பிள்ளைகள் ஏதாவது கதைச்சால் அது என்னன்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளத்தானே வேணும். என்னத்துக்காண்டி அந்த பிள்ளைய கதைக்குதுன்னு.
ம்
கும்புளா மீன் சாப்பிட்றேனே, இது கும்புளா மீனை.
ஆ பாட்டு கொண்டு பாட்டு கொண்டு படிங்க.
ஒரு பாட்டு ஒன்று பாடு ரூபன், நாங்கள் சொல்லி பாடு பாடுங்கோ.
என்ன கிளியக்காவோ கிளியக்கா பாட்டு சோறை போடுங்க அம்மாவுக்கு.
வா,
மணி பண்ணு.
என் ஃப்ரெண்ட் படியும் தான் வீடியோ எடுக்கிறான். மனசு கஷ்டங்களை திட்டுறான். அது இல்லையா, நான் வெயிலத்துக்கு இருக்கிறேன், காட்டி காட்டி சாப்பிட்றாங்க. ஒன்றும் யோசிக்காங்க. சாப்பாடு தாரமா லெக் பீஸ் ஒன்று உள்ள கிடாக்கு உண்டு.
ம்.
அம்மாவுக்கு என்ன சாப்பாடு தீர்த்து விட்டோம், கதையே காண இல்லை. இப்படிதான் தீர்த்தா விட்டு சாப்பாடு.
சச்சின் சிரிப்பு
ம் வா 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 அவ தாங்க இருக்கா செல்லக்குடி தானு இருக்கா.
அது
ஆ
கையால கொடுக்கல, என்னன்னு கொடுக்குற
சொக்காலாம விட்டோம். அது
சரி, உண்மைக்குமே நான் எனக்கு பெருசாக அந்த சாப்பாடு பகுதிகள் எனக்கு பெருசாக சரி வராது. கொஞ்சம் கறி கொஞ்சம் போடுறீங்களா? சோறு போட்டு நான் தானே.
இப்போ சரி வரான்றீங்க.
இல்லை, அந்த கணக்கை சாப்பிட சரி வராது இல்லைங்களே.
ரெண்டு நேரம் சாப்பிட்றது கணக்கே இல்லை.
சாதுவா இல்லை காணும் போல அதுக்கே உண்டேன் காணையில் அப்புறம் என்ன அப்புறம் கொண்டு கொண்டு
வெண்டிக்காய் கிடாக்குதுங்க, உள்ளுக்கு இருக்கு. ஏன் இப்படி சொல்றீங்க? இருக்கு
come on baby let's go அந்த புல்லட்டு. எந்த கடவுளை யார்ட்ட சிரிச்சாது?
சச்சின் சிரிக்க வாங்கணும்.
சச்சின் சிரிப்பு. ம்.
ம் காணும்.
ஏன் தம்பி இப்படி சிரிச்ச நீங்கள்? யார் பாடினது? ஆ யார் பாடின?
பெரிய மாமா
ஆ என்ன பாடினது?
ஆ
என்ன உங்களுக்கு
குத்து பாட்டா
ஆ ஓட்டா.
குத்து பாட்டு. சு ம் குத்து பாட்டு. என்னண்டு பாடினது சொல்லுவாப்ப?
அப்போ அம்மா அப்பா சாப்பிட்டாரோ?
ஓ
லெக் பீஸ் கொடுத்தீங்களே?
கொடுக்காம வரேன் அவருக்கு.
மாமா கொடுக்காம சாப்பிட்றா அவங்க.
அதுதான்
அதானே அவரை கவனிச்சு தான் உங்களை கவனிப்பேன்.
ம்
அது அவ்வளோ லவ் உங்கள்கிட்ட.
ம்
அவ்வளவு பாசம்.
அம்மா எத்தனை வயசு லவ் பண்ணீங்கம்மா?
பதினேழு வயசு முடிவு, பதினெட்டு வயசு ஸ்டார்ட்.
பதினேழு வயசுல லவ் பண்ணின ஒரு ஒரு காரணத்தால அவன் அதை விட அப்படியே பிடிச்சிக்கான் சேர்ந்துடும். என்ன என்ன
அங்க சுத்தி எங்கள்ட்ட
உண்மையாதானேங்க.
வரத்தானே வேணும் பிள்ளை. யோசிச்சு பாருங்க, இந்த பெரம்பரை கையில் இங்கே நான் இருக்கேன் கல்யாணம் பண்ணாமல். ஆனால் செந்துரன் பாருங்க, அப்பா அப்படியே பிடிச்சிருக்கான். அம்மா சுண்டல் ஏன்னா கோபம் வந்துட்டு அம்மா சுண்டலையும் கொஞ்சம் காணையில்.
ம். அம்மா சுண்டல் பார்க்க தெரியும் எப்படி இருக்கு.
அண்ணா ஒரு வகையில் மறுபடியும் சொல்கிறேன், செந்துரன் கல்யாணம் பண்ணினபடியாக இப்படி ஒரு உங்களுக்கு ஒரு அம்மா ஒன்று கிடைச்சிருக்கேன்னா அம்மாவுக்கு ஒரு செல்லமாக ஒரு மருமகளை.
மருமோள் என்ன என் பிள்ளையில இன்னொரு பிள்ளை மாதிரி தான், மகளோட சேர்ந்து இன்னொரு சகோதரன் மாதிரி.
உப்பை உப்பையும் பாருங்க, எங்கள் அப்பா காலமும் இந்த மனுஷன் விடிஞ்சோடனே அந்த பிள்ளைக்கு ஏதோ குழந்தை பிள்ளை மாதிரி கண்டோ சொல்லத்தானே கொண்டு கொண்டு கொடுக்குது.
சந்தோஷம் போக போய் மோளோட கதைக்குமா போல ஆளோட கதைச்சிட்டு தான் வருவார்.
ம்
இவ்வளவுதான் இருந்தா
நான் காலமா வரையில கூட்டத்தோடி வந்துருந்தேன். என்னோட
அதுவும் தான். மற்றது எங்களில் கூட அவ்வளோ பாசம் இல்லை.
வட்டி என்ன தானே காணுமா.
அப்படி உயிரா
எனக்கு வரப்போகிற மனுஷன் இப்படி ஒரு பாசமாக இருந்தால் சரி.
இருப்பேன் தானே. அம்மா போல வந்தா இல்லையாண்டான் ஒன்றும் செய்யல.
எனக்கு உண்மையா எல்லாரையும் விட இங்க மாமாவும் இருக்கும்.
பார்த்தீங்களா? அப்ப நாங்கள விருப்பமே இல்லை.
இல்ல எல்லாரையும் பிடிக்கும், மாமாவை கூட பிடிக்குமான்னு சொல்றேன்.
ஏண்டா தனியாக வந்துட்டு இப்படி இப்படின்னு
ம் இல்ல அதனால இல்லை, எனக்கு ரொம்ப பாசம்.
ஆமாம், ப்ளீஸ் என்ன எங்களுக்காக ஒற்றை ஒரு கதையை மட்டுமா நான் கேட்க போகிறேன். உங்களோட லவ் ஸ்டோரியில் ஒரு கட்டம் மட்டும் எங்கள் நேசிக்கிற உறவுகளுக்கு ஒன்றை சொல்லுங்கம்மா. உங்களோட லவ் ஸ்டார்டிங்கை மட்டும் சொல்லுங்க. அது ஒரு பதிவாக, லவ் ஸ்டோரியை வந்து ஒரு பதிவாக நாங்கள் புற ஒருக்கா போடுவோம் வீடியோ. வேணா
ம்.
மாமா எப்போ உங்களை பார்த்துவேன் சொல்லுங்க, எந்த இடத்த பார்த்துவேன் சொல்லுங்க.
ஆ எந்த இடத்த பார்த்தேன் சொல்லும்மா.
நான் அவரை பார்க்கல, அவர் என்ன பெருசாயினாண்டு நாங்கள் எங்களை தண்ணி பார்த்ததானே அந்தாண்டே அவர் என் மனசில் இட ஓட்டலாம்
ம்
இந்த
என்னண்டா?
என்னத்தான் செய்யணும்.
அண்டே எப்ப ஏற்றி பார்த்தீங்களோ? மூன்று வருஷமா இருக்குமா அதுக்கு முன்னுக்கு?
பதினாலு வயசுல சாமந்தியோடு செய்த நாங்கள் அண்டே அவருக்கு அவர் அந்த அண்டே சாமந்தியோடு பெருசாக கொண்டாடினானே அந்த அண்டே அவருக்கு என்னில விருப்பம் எனக்கு தெரியாது.
ம் ம் அப்போக்கு அந்த அந்த வந்த இடத்த விருப்பினவர். ம் உங்களுக்கு வரையிலையோ?
அப்பே
ஆ உங்களுக்கு என்ன தெரிஞ்ச
அவர் நான் ஸ்கூல் போயிருக்க விரும்பேக சொன்ன பதில் முதல் முதல்
ம் அதே வேணும்.
அப்போக்கு என்ன மாதிரி உங்கள்கிட்ட ஃபீலிங் என்ன மாதிரி இருந்தது? ஸ்கூல் பள்ளிக்கூடத்துக்கு போவேக்க அப்போ என்னத்தில் வர?
பிடிச்சிருந்ததோ இல்ல? ம்
அப்போ சைக்கிள்
அப்போ சைக்கிளில் வந்து
இல்லை சோடின கொண்ட சைக்கிள்
சோடினோட சைக்கிளில்
அப்ப அண்ணாமலை சைக்கிள்ன்றீங்களா?
அதில்
ரெட்டை கட்டி பறக்குது ஐயா அண்ணாமலை சைக்கிள். அப்போ அந்த சைக்கிளில் அம்மா சின்ன ஏற்றி கொண்டு பறந்தாது ஐயா.
அதுல யாரு போனீங்க?
முன்னுக்கு முன்னுக்கு பின்னுக்கு அதுக்கு.
அதில் தான் போனது.
ஆமாம், முன்னுக்கு பின்னுக்கு உங்களை ஏற்றினார்.
அதெல்லாம் முன்னுக்கு
எந்த கடவுளே, அவ முன்னுக்கெல்லாம் ஏற்றி இந்த மனுஷன் ஓடி இருக்குதானே.
இப்படியா பாரு.
பாட்டு படித்தவர்.
அதுதான்
பாட்டு வரையில ஆனால் அதெல்லாம் போனாங்க.
மாமா பிடிச்ச பாட்டு என்ன சொல்லுங்க?
உதய உதுதான்
இதே பாட்டம்.
இந்த பாட்டும் பிடிக்கும் அவருக்கு.
ம்
இந்த சகோதரங்களை பற்றி பாடுற பாட்டும் நல்லா பிடிக்கும்.
நீங்க எப்ப எப்ப மாமா சொன்னீங்க லவ் பண்றீங்க?
அப்பாண்டா
நீங்க எப்ப சொன்னீங்க?
நீங்கள் இப்போ சாப்பிட போறீங்க.
இல்லைங்க சொல்லுங்க பரவாயில்ல.
இல்லை, அப்போ அம்மாண்ட வாழ்க்கையில எவ்வளோ ரகசியங்கள் கிடக்கேன.
நிறைய தானே இப்ப நடந்திருக்கு.
முதல் முதல் ஸ்டார்ட்டாக கண்டோஸும் டொலியும் தான் கொண்டு வந்தது.
செந்திரனும் கண்டஸ் தாங்க கொண்டு வந்து
புறன்னு அவனும் அப்படித்தானே போயிருக்கிறான், கொண்ட கண்டோ தானே கொடுத்துருக்குறான்.
உண்மையா பாருங்க, லவ் பண்ற ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்ல கண்டஸோட கொண்டு
நாங்கள் வேண்டாம் வேண்டாம் சொல்ல பின்னுக்கு வச்சுட்டு ஓடினது.
செந்திரன் பள்ளிக்கூடத்துக்குள்ள போட்டுட்டு போனவங்க அதே மாதிரி தான் பார்த்து செஞ்சிருக்கிறார். அப்ப
உண்மையில எங்களோட குடும்ப கதையில யாரும் முட்டி பார்த்தா முகர கட்டையிலே குத்துவாங்க.
ம் அது ஒரு காலம்.
அது ஒரு காலம் அவளுடன் வாழ்ந்த.
அழகிய காலம்
இதுவரை போதும், இதுவரை போதும்.
ஓ
இது வரப்போ
பின்ன உங்களுக்கு ஆக நல்ல நினைப்பு உங்களுக்கு வேற இப்போ இது பிறகு என்ன உங்களுக்கு திருப்பி கல்யாணம் கட்டுற எண்ணம் இருக்கு, தருவாங்களே மாப்பிள்ளை நம்ம.
என்னமா உங்கண்டையே பாப்ப மாட்டா தான் போதும் மாட்டேன் நான்.
ஆ
வேற என்னத்துக்காண்டி போதும் மாட்டேன். என்னமோ உங்க காலத்தை நாங்கள் பார்ப்போம். ம்
எல்லாரும் எதிர்பார்ப்புனா இருக்கிறீர்கள்.
எப்போ இங்கே அந்த புத்திரி இருக்கிறாள் என்றதை கனவிலையும் காணலாம
இன்னும் ரெண்டு பேர் வேற அவ்வளோ எப்ப வருவீங்கன்னு தெரியா இருக்காங்க.
ஜெயராமின் செந்திர செல்லர் வேண்டி. ம் அப்படி ஒரு ஆசை. அப்படியே கூட்டு குடும்பமாக இருக்க எப்படி ஒரு ஆசையாக இருக்கும் கலகலண்டு.
ம் நல்லா இருக்குதான். எனக்கும் விருப்பம் அப்படி இருக்கத்தான்.
ஆனால் கதை கதையாக அம்மாண்டக்கு அடி கொண்ட பிராண்டக்கு தங்கச்சி தடி ஒன்று முறையாப்பு
ஏன்
நான் வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடுவேன்.
சாப்பாடுங்க சாப்பிட்றா இல்லம்மா. அந்த கதையில் லெக் பீஸ் எடுத்து சாப்பிடுங்க.
அதெல்லாம் சாப்பிட்றேன், நான்
சாப்பிடுங்க அம்மா.
சாப்பிடுங்க நீங்க.
அம்மா சாப்பிடுங்க அம்மா.
சாப்பிட்றேன். நீங்கள் எவ்வளோ இருக்குது தானே.
கடவுளே சாப்பிடுங்க. சாதுவா அப்பா கொண்டு வைக்க போகிறா கிடக்கு.
எனக்கும் அப்படி போறாங்க. திருப்பியும் கணக்கு கொடுக்க போறோம் மாமாக்கு.
ம் பாசம் வைக்கிறேன், அளவுக்கு கொஞ்சம் வைக்கக்கூடாது. சாப்பிடுங்க.
அப்படி இல்லை, இருக்கு இருக்கு வீட்டை இருக்கு உள்ளுக்கும்.
ம் அது சரி சாப்பிடுங்க அப்போ.
களைச்சு போயிட்டு
பார்க்குற உறவு நினைப்பீங்கள் என்ன அத்தை சாப்பிடாம அப்படியே பிணைஞ்சு கொண்டு இருந்தானே. அப்படி இல்லை, நான் சாப்பிடுவேன். உண்மைக்குமே அந்த உடம்பு இல்லாத பட்சத்தில் மகன் சாப்பிட சொல்லி எல்லாமே சொல்லினாதான் அதுக்காண்டி சாப்பிடாம விட மாட்டேன், சாப்பிடுவேன்.
ம்
இதில் சாப்பிடுவேன்.
இதுல வக்கா.
வெக்க மாட்டேன், நான் வெக்கம் பார்க்க மாட்டேன், சாப்பிடுவேன்.
அப்படி இல்லை, இந்த அப்பாவோட சேர்ந்து சாப்பிட்னா அம்மா ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஆ
நான் வந்து பார்க்க அப்படிதான் சாப்பிடுவேன். நான் ரெண்டு பேரும் அத்தை மாமா கொடுத்துட்டு தானும் வந்து சாப்பிடுவேன் எனக்கு.
அதான் தான் சாப்பிடுவேன். ம்
அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம்.
ஓ
நம்மள சாப்பிடுங்க. இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் வீடியோவில் முடிச்சு போட்டு தான் இதோட கொஞ்சம் கதை இருக்குது.
அலுவல் இருக்கு, அலுவல் இருக்கு.
சரி வீடியோ முடிச்சுக்கொள்வோம் அம்மா. வேறு எதுவும் சொல்ல
ம்
ஆமாம் ஆமாம்.
போகிறீங்களா?
இல்லை நான்
இல்லை தானே?
ம்
உண்மைக்குமே எங்கள் நேசி பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே மறுபடியுமாக சொல்கிறேன், எங்கள் வீடியோக்களை தொடர்ச்சியாக தொடர்ந்தும் பாருங்கோ.
ம் அங்கே டாட்டாடுங்க.
ஏன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ம்
என்ன செல்லம் பாய்
பாய் சொல்ற
ஏதாவது குறை குற்றங்கள் இருந்தால் அதை மன்னிச்சு கொண்டு எங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கோ.
சொன்னீங்களோ
என்ன மாதிரி என்று கொமெண்ட்ஸ் மூலம் அறிவிங்க எங்களுக்கு.
தெரிவித்துக் கொள்ளுங்கோ. மற்றது வந்து இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது இந்த கொமெண்ட்ஸ் இது இந்த கருத்துக்களையும் மறக்காமல் கொமெண்ட்ஸ் பண்ணுங்கோ.
கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
இப்போ இல்லை இல்லை இல்லை.
அம்மா எதுவும் சொல்ல போகிறீங்களா? இல்லை தானே?
சச்சின் பாய்.
பாய் பாய்.